தமிழ் திரையுலகம் அன்று முதல் இன்று வரை எத்தனையோ கவிஞர்களையும் பாடல் ஆசிரியர்களையும் தன்னகத்தே கொண்டு தீந்தமிழின் இனிமையை பறைசாற்றியபடியும் தனித்துவமிக்க பாடலாசிரியர்களை அடையாளம் காட்டியபடியும் இருக்கின்றது. பாமரத்தனத்துடன் வாழ்வியல் பாடல்களை படம் பிடித்து காட்டும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், காதலும் வீரமும் தத்துவமும் கலந்த முக்கனி ரசமாய் தந்த கண்ணதாசன், உழைக்கும் வர்க்கத்திற்கு புது ரத்தம் பாய்ச்சும் புதுமை பித்தன் என்ற இவ்வரியில் இலக்கியத்தை குழைத்து இனிமையான பாடல்கள் பலவற்றை தந்து அன்றிலிருந்து இன்று வரை எக்காலத்திலும் தமிழ் இலக்கியம் தனித்தன்மை காட்டி நிற்கும் என்பதை உணர்த்தி கொண்டிருக்கும் உன்னத கவிஞர், இலக்கிய புலமை பெற்ற புலவர் புலமை பித்தன் அவர்கள். மக்கள் திலகத்தின் மீது மாறாத அன்பு காட்டும் இவர் மனது மறக்காது பல பாடல்களை இயற்றியுள்ளார். மக்கள் திலகத்துடன் தனக்கு இருந்த நட்பு குறித்தும் அவரது படங்களில் எழுதிய பாடல்கள் குறித்தும் தன் இனிமையான நினைவுகளை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். கொங்கு தமிழ் கொஞ்சும் கோவை மாவட்டத்தில் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் மத்தியில் பட்டிமன்றம், இலக்கிய நிகழ்வுகள், மேடை பொழிவுகள் என்று என் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருந்த காலகட்டம். அப்போது ஜி என் வேலுமணியின் தயாரிப்பில் கே சங்கர் அவர்களின் இயக்கத்தில் நடிகர் அசோகன் கதாநாயகனாக நடிக்கும் இது சத்தியம் என்னும் படம் ஊட்டியில் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த சமயம் ஒண்டிப்புதூரில் தியாகி ராமசாமி அவர்களின் சிலை திறப்பு விழாவுக்கு ஏற்பாடு செய்திருந்த காங்கிரஸ்காரர்கள் விழாவுக்கு சிறப்பு விருந்தினர்களாக படப்பிடிப்பு நடத்தி கொண்டிருந்த இயக்குனர் சங்கர், தயாரிப்பாளர் வேலுமணி, நடிகர் அசோகன் ஆகியோரை அழைத்து வந்து மேடை ஏற்றிவிட்டனர். அந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கி கொண்டிருந்தேன். நடிகர் அசோகனை நான் பேச அழைத்தேன். அவர் தியாகி என் ஜி ராமசாமி என்பதற்கு பதிலாக ஜி என் ராமசாமி என்று திரும்ப திரும்ப குறிப்பிட்டு பேசிக் கொண்டிருந்தார். கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. பெயரை கூட சரியாக தெரிந்து வைத்திடாமல் மேடை ஏறலாமா என்று பேச்சு எழுந்தது. மேடையில் அமர்ந்திருந்த பெரியவர்களுக்கும் அது தர்ம சங்கடமான நிலை. பேசிவிட்டு அமர்ந்தார் அசோகன். நான் அடுத்த பேச்சாளரை அழைக்க எழுந்தபோது நண்பர் திரு அசோகன் அவர்கள் தியாகி என் ஜி ராமசாமி என்பதற்கு பதிலாக ஜி என் ராமசாமி என்று திரும்ப திரும்ப சொன்னார். அவர் ஏதோ தவறாக குறிப்பிடுகிறார் என்று கூட்டத்தில் சிறு சலசலப்பு ஏற்பட்டுவிட்டது. ஆனால் அவர் தவறாக ஏதும் குறிப்பிடவில்லை. அவரை கதாநாயகனாக வைத்து படம் எடுப்பவர் தயாரிப்பாளர் திரு ஜி என் வேலுமணி. அவரை மறக்க முடியாமலும் தன் விசுவாசத்தை வெளிப்படுத்தும்படியாகவும் இருக்க வேண்டும் என்று என் ஜி ராமசாமி என்பதற்கு பதிலாக ஜி என் ராமசாமி என்றார். அதே நேரத்தில் தியாகி ராமசாமி அவர்களையும் போற்றுகிறார். தியாகி ராமசாமி தன் தந்தையார் மீது அதிக பாசம் வைத்திருந்தவர்.
அதனை நினைவுபடுத்தும் விதமாக மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னொற்றான் கொள் எனுஞ்சொல் என்ற குறளுக்கு ஏற்ப வாழ்ந்தவர்தான் தியாகி ராமசாமி என்பதையும் குறிக்கும் விதமாகத்தான் நண்பர் அசோகன் தந்தை பெயரை முன்வைத்து நமது தியாகியை சிறப்பிக்கும் விதமாக ஜி என் ராமசாமி என்று குறிப்பிட்டார் என்று நான் விளக்கம் கொடுத்த போது கூட்டத்தில் பெரும் கரவொலி எழும்பியது. அதன்பின் கூட்டம் முடிந்து புறப்பட்ட போது அசோகனும் இயக்குனர் சங்கரும் என்னை மிகவும் பாராட்டினார்கள். அப்போது சங்கர் அவர்கள் என்னை பற்றி மிகவும் விசாரித்தார். நான் தமிழாசிரியராக பணியாற்றுவதை தெரிவித்த போது மேடை பேச்சாற்றலும் எழுத்தாற்றலும் கொண்ட நீங்கள் ஏன் சென்னை வரக்கூடாது என கேட்டு தன் விலாசத்தையும் என் கையில் தந்தார். சென்னை வந்தால் அவசியம் தன்னை வந்து பார்க்க வேண்டும் என்றார். ஆனால் நான் அந்த சம்பவத்தை மறந்தே போனேன். சில நாட்கள் கழித்து என் நண்பர் ஒருவர் என்னை தூண்டிவிட்டதால் சினிமாவுக்கு பாட்டெழுத வேண்டும் என்ற ஆவல் அதிகப்படியாக எழுந்தபோது சென்னைக்கு வந்தேன். சாந்தோம் கல்லூரியில் தமிழாசிரியர் பணியிடம் காலியாக இருப்பதாக விளம்பரம் கண்டேன். உடனடியாக அந்த வேலைக்கு விண்ணப்பித்தேன். என் தகுதிக்கு அந்த வேலை எனக்கு கிடைத்தது. முத்துராமன் தெருவில் வீடு பிடித்து குடும்பத்தோடு சென்னைக்கு குடிபெயர்ந்தேன். சங்கர் அவர்களை பார்க்கலாம் என்று ஒரு நாள் அவரது இல்லம் தேடிச் சென்றேன். என்னை பார்த்தவுடனேயே அடையாளம் தெரிந்து கொண்டார். அன்போடு உபசரித்தார். அப்போது ஆண்டவன் கட்டளை படம் இயக்கிக் கொண்டிருப்பதாய் சொன்னார். அதிலே ஒரு பாட்டு எழுத வாய்ப்பு தந்தார். ஆனால் அந்த பாடலை இசையமைத்து பார்த்தபோது ரசிக்கும்படியாக இல்லை. கடைசியில் இலக்கிய தரமான பாடலை விட இலகுவான பாடலே வேண்டும் என கூறி அந்த பாடலை நிராகரித்து விட்டார். அதன்பின் கலங்கரை விளக்கம் படத்தில் எனக்கு மற்றொரு வாய்ப்பு தந்தார். மக்கள் திலகத்தின் மீது எனக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு. அவர் படத்துக்கு பாடல் எழுதும் வாய்ப்பு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. நான் எழுதிய அந்த பாடலை ஓகே செய்தார் சங்கர் அவர்கள். ஆனால் படத்தின் நீளம் கருதி காட்சிகளை துண்டித்த போது என் பாடலுக்கு இடமில்லாமல் போய்விட்டது. எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. இரண்டு படங்களுக்கு பாடல் எழுத வாய்ப்பு கிடைத்தும் பாடல் வெளிவராமல் போய்விட்டதில் என்னை ஆறுதல் படுத்தியவர் சங்கர் அவர்தான். என்னை அடிக்கடி தன் வீட்டுக்கு வரச் சொல்லி கம்பராமாயண பாடல்களை விளக்குமாறு கேட்டுக்கொண்டார். எனக்கு அடிக்கடி அவர் வீட்டுக்கு செல்வது பெரும் ஆறுதலாக இருந்தது. கே சங்கர் அவர்கள் பற்றி குறிப்பிட வேண்டிய சிறப்பு அம்சங்களில் அவரது மொழியாளுமை முக்கியமானது. தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், ஆங்கிலம் போன்றவை சரளமாக பேசுவார் என்றாலும் கூட தமிழ்பால் அவர் மிகுந்த பற்று கொண்டிருந்தார். கம்பராமாயணம் மட்டுமல்லாது காப்பியங்கள், குறள் என்று எது குறித்தும் பேசும் நல்ல இலக்கிய ஆர்வம் படைத்தவர். அவரது படங்களில் இடம்பெற்ற பாடல்களை கூர்ந்து கவனித்தால் அவரது ரசனை தெளிவாக தெரியும்.
திரு புலமைப்பித்தன் அவர்களது கூற்று நூற்றுக்கு நூறு உண்மைதான். தமிழ் திரைப்பட இயக்குநர்களில் தமிழ் திரையிசை பாடல்களில் மிகுந்த கவனம் செலுத்திய தலையாய இயக்குனர் கே சங்கர் அவர்கள். ஒவ்வொரு திரைப்படங்களிலும் பாரதியார், பாரதிதாசன் போன்றோர்களின் பாடல்களை பெருமளவில் பயன்படுத்திய இயக்குனர் யார் என்றால் கே சங்கர் அவர்களைப் போல வேறு யாரும் இருக்க முடியாது. புலமை பித்தன் அவர்கள் தனது முதல் திரைப்பட பாடல் வாய்ப்பு வந்த விதம் குறித்து விவரித்தார். குடியிருந்த கோயில் படம் துவங்கிய போது முதலில் வைத்த பெயர் இருதுருவம். அதன் பின் சங்கமம் என பெயர் மாற்றப்பட்டது. மக்கள் திலகம் சுடப்பட்டு மீண்டும் வந்தபோதுதான் குடியிருந்த கோயில் என்ற பெயர் நிலைத்தது. அந்த படத்திலும் என்னை ஒரு பாட்டு எழுதச் சொன்னார் சங்கர். ஒரு மனிதன் தன் சுய நினைவிழந்து தன்னையே யார் என்று கேட்கிறான். இதை எம்ஜிஆர் பாடுகிறார். அதற்கு தகுந்தாற் போல ஒரு பாட்டு எழுதிவிட்டு வாங்க என்றார். அன்று மாலை வீடு நோக்கி நடந்தபோது அவர் சொன்ன அந்த சூழ்நிலையே மனதில் சுழன்று கொண்டு இருந்தது. தீநகர் தணிகாசலம் சாலையில் நுழைந்த போது மணிமேகலை பிரச்சாரம் அருகே சட்டென எனக்குள் பாடல் வரிகள் தோன்றியது. கீழே கிடந்த ஒரு துண்டறிக்கையின் பின்பக்கத்தில் என் வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய அந்த பாடலை அந்த தெருவில் எழுதத் துவங்கினேன். திரு புலமைப்பித்தன் அவர்களின் கண்களில் தனது முதல் திரைப்பட பாடல் உருவான அந்த காட்சி நிழலாடுகிறது. நான் யார், நான் யார், நீ யார், நாளும் தெரிந்தவர் யார் யார் என்ற அந்த பாடல் ஒரு சித்தர் பாடுவதைப் போன்று சிந்தனையை தூண்டும் செறிவான தெளிவான பாடல். இவரது முதல் பாடலே எல்லோரையும் வியந்து பார்க்க வைத்தது. தன்னிலை இழந்து தவிக்கும் ஒருவரின் மனதில் இவ்வளவு சித்தாந்தங்களும் தத்துவங்களும் வெளிப்படுமா என்பது கேள்வியாக இருந்தாலும் பாடுவது மக்கள் திலகம் என்றால் தத்துவங்களும் வாழ்வியல் அனுபவங்களும் வெளிப்படத்தானே வேண்டும். நாம் பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும் என்ற வரிகளை பின்னாளில் மக்கள் திலகத்துக்கு எழுதிய இவர் அந்த மகோன்னத தலைவனின் மனநிலையை படம் பிடித்தவர் என்பதனால் தானே தனது முதல் பாடலே அப்படி வடிக்க முடிந்தது. நான் யார் என்ற அந்த பாடல்தான் தான் யார் என்பதை தமிழ் உலகத்துக்கு அடையாளப்படுத்தியது. அந்த பாடல் ரெக்கார்டிங் தியேட்டரிலோ ஸ்டூடியோவிலோ கூடியமர்ந்து எழுதப்பட்டதல்ல. தெருவோரத்தில் வைத்து எழுதப்பட்ட அப்பாடல்தான் என்னை தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்த்தது. எனது வரிகளின் இலக்கிய தரத்தால் மட்டுமல்ல, அந்த வரிகள் பொன்மனச்செம்மலின் இதழ் வழியே வெளிப்பட்டதால் தான் ஒரே பாடலில் நான் வானளாவ உயரம் தொடர முடிந்தது. அந்த ஒரே பாடலால் தான் எனக்கான நிலையான இடத்தை பெற முடிந்தது என்கிறார் புலமை பித்தன்.
தமிழ் திரையுலகின் அமரத்துவமான பாடல்களை கொடுத்து அழியா புகழ் பெற்றவர் என்பதை தமிழகத்து பட்டி தொட்டி எங்கும் ஒலிக்கும் அவர் தம் பாடல்கள் பறைசாற்றிய வண்ணமே இப்போது வரை இருந்து வருகின்றன. மக்கள் திலகத்திற்கு என்னுடைய முதல் பாட்டு எழுதியதால் தான் நான் மகத்தான வெற்றி பெற முடிந்தது என்று புலமை பித்தன் அவர்கள் கண்ணீர் வழுக கூறிய அற்புதமான செய்தி தான் இது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.